உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் பதினெட்டாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குஜவாசனம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் நான்காம் நாள். இன்று துவாதசி திதி, சுவாதி நட்சத்திரம், சித்தயோகம். இன்றைய தினம் ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் ஒம்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் கவனம், ரிஷபம் கஷ்டம், மிதுனம் சுகம், கடகம் பரிவு, சிம்மம் கவலை, கன்னி தாமதம், துலாம் லாபம், விருச்சிகம் அலைச்சல், தனுசு விவேகம், மகரம் வரவு, கும்பம் முயற்சி, மீனம் நன்மை. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பேச போகிறேன்னா, செவ்வாய்க்கிழமை குளிகை நேரத்தை எப்படி பயன்படுத்துவது. செவ்வாய்க்கிழமையில் குளிகை நேரம் ஒவ்வொரு நாளும் ராகு காலம் வரும், நல்ல நேரம் வரும், யமகண்டம் வரும், குளிகை நேரம் வரும். ஒவ்வொரு நாளும் இது இருக்குது. ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், குளிகை நேரம். இது ஒரு கிழமைக்கு ஒருக்கா எல்லாமே திங்கக்கிழமை ஒரே மாதிரி வரும், செவ்வாய்க்கிழமை ஒரே மாதிரி வரும், புதன்கிழமை ஒரே மாதிரி வரும். ஏழு கிழமைகளும் இந்த நேரங்கள் இருக்குது. இதில் செவ்வாய் கிழமையில் வரக்கூடிய குளிகை நேரத்துக்கு அற்புதமான சக்தி உண்டு. அதை நீங்கள் என்ன தேவைக்காக எப்படி பயன்படுத்தலாம் என்றதை பற்றி இப்போ போச பேச போகிறேன். எல்லாருக்கும் பலவிதமான பிரச்சனைகள் உண்டு. பலவிதமான பிரச்சனை, காசுனால பிரச்சனை, எதிரிகளினால பிரச்சனை, உறவினர்களால் பிரச்சனை, பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவர்களால் பிரச்சனை, வாகனத்தினால பிரச்சனை, வீட்டுனால பிரச்சனை, காதலினால பிரச்சனை, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தைகளுடைய கல்வியினால் பிரச்சனை, குழந்தைகளுடைய பழக்க வழக்கத்தினால பிரச்சனை, கணவனுடைய பழக்க வழக்கத்தினால பிரச்சனை, மனைவியினுடைய பழக்க வழக்கத்தினால பிரச்சனை, இந்த மாதிரி பல விதமான பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு பிரச்சனையே இல்லாத மனிதர்கள் யாரும் இல்லை. நீங்கள் நினைக்கலாம் பெரிய கோடீஸ்வரனை பார்த்து அவனுக்கு என்னப்பா காசுக்கு மேலே இருக்கிறான் என்று. காசு எல்லா பிரச்சனையும் சரிப்படுத்துமாண்டா? கண்டிப்பாக கிடைக்காது. எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் சின்ன சாதாரண தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள். கோடீஸ்வரனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கோடிக்கணக்கான பெறுமதி உள்ள பிரச்சனையாக இருக்கும். காசாலையும் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் அவர்களுக்கு இருக்கும். ஏதோ ஒரு வகையில் எல்லா மனிதரும் பிரச்சனையில் உள்ளான். பயத்தால் நம்மை, அதாவது நம்ம வந்து பிரச்சனையை கண்டு பயந்து கொண்டே இருந்தால் எங்களை பிரச்சனை துரத்தி கொண்டே இருக்கும். பல பேர் சொல்வது எல்லா விதத்தாலையும் எல்லா பக்கத்தாலையும் பிரச்சனை என்ன துரத்துதுன்று. நீங்கள் பிரச்சனைகளுக்கு பயந்து ஓடிக்கொண்டே இருந்தால் முடிவே இல்லாது பிரச்சனைகள் உங்களை துரத்தி கொண்டே இருக்கும். ஒரு நாள் ஒரு நாள் நின்று திரும்பி பார்த்தீர்களாக இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களை கண்டு பயந்து ஓட வலிக்கிட்டு விடும். ஒரு நாள் பிரச்சனையை கண்டு பிரச்சனையை திரும்பி பார்த்தீர்களாக இருந்தால் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரச்சனைகளை சந்திக்க எதிர்கொள்ள தயாரானீர்களாக இருந்தால், பிரச்சனைகளை எதிர்கொள்ள தயாராகினால் பிரச்சனை உங்களை கண்டு திரும்பி ஓடும். ஒரு நாள் நாய் துரத்துனா நீங்கள் ஓட ஓட நாய் துரத்தும். திரும்பி நின்று முறைச்சு பார்த்தீங்கன்னா நாய் கொஞ்சம் பயந்துட்டு நாய் திரும்பி ஓடிடும் ஒரு விரட்டு விரட்டுனா. அது மாதிரி தான் பிரச்சனையை எதிர்த்து நின்றால் பிரச்சனைகள் ஓடிவிடும். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு. தொழில்துறையில் பிரச்சனையாக இருக்கலாம். சில பேருக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கலையா, வேலை செய்கிறேன் மாடு மாதிரி முறிகிறேன், எனக்கு கீழே உள்ளவனெல்லாம் மேலே போயிட்டான், எனக்கு பதவி கிடைக்கல. இன்னொருத்தனுக்கு சம்பளம் கிடைக்கலையா, நான் கஷ்டப்படுற அளவுக்கு உண்டான வருமானம் எனக்கு இல்லை, எனக்கு தேவைப்படக்கூடிய இடமாற்றம், என்ற சொந்த ஊருக்கு போகலாம், டா யாழ்ப்பாணத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டேன், கொழும்புக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டேன், கண்டிக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டேன், எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, இடமாற்றம் இல்லை. கடன் வந்து பெரிய பிரச்சனையா, கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது. பிள்ளைகள் ஒழுங்காக படிக்குதில்லை, இது பெரிய தலையிடியாக இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, எனக்கும் மனைவிக்கும் பிரச்சனை, எனக்கு எதிரிகளால் தொல்லை பகை, அது ஒரு பெரிய பிரச்சனை. நிறைய எதிர்ப்புகள் எனக்கு இருக்குது ஐயா, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு சண்டை சச்சரவு, இது மாதிரி பிரச்சனை. காதலில் எனக்கு பிரச்சனை, நான் விரும்பிய பெண் எனக்கு கிடைக்கல, திருமணத்தில் மனைவியினால் பலவிதமான துன்பம், பிள்ளைகளால் பிரச்சனை, உறவினர்களால் பிரச்சனை, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பல எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்காது, சில பேருக்கு சில பிரச்சனைகள் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இப்போ இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு இந்த செவ்வாய்க்கிழமை குளிகை நேரத்தை எப்படி பயன்படுத்தலாம் என்றதை தான் நான் சொல்லித்தர போகிறேன். முதலாவது, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை தண்ணிக்குள்ளே கலந்து அந்த தண்ணியினால் காலையில் எழும்பி தலைக்கு குளித்து விடுங்கள். என்ன பூசை பண்ணுறதா இருந்தாலும் தலைக்கு குளிக்க அது அவசியம். சுத்தமான தண்ணீரில் அந்த குளிக்கிற தண்ணியில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை தூவி போட்டு அந்த தண்ணியில் அள்ளி குளியுங்கோ. எப்பவும் அள்ளி குளிக்கிறதான் நல்லது. இப்போ அந்த விரதங்கள் இருக்கிற நாளையில் சவரில் குளிக்கிறத விட அள்ளி குளிங்க. ஒரு மஞ்சளை போட்டு குளிக்க சொல்லியிருக்கேன், உப்பை போட்டு குளிக்க சொல்லியிருக்கேன், பாலை போட்டு குளிக்க சொல்லியிருக்கேன், அருகம்புல்லு போட்டு குளி அள்ளி குளியுங்கோ. ரைட், முதல்ல வேலையாக குளிச்சிருங்கோ தலைக்கு. செவ்வாய்க்கிழமையாக இருக்கணும். ஒரு செவ்வாய்க்கிழமை குளிகை நேரம், கலண்டரை பார்த்தா தெரியும் செவ்வாய்க்கிழமை எப்போ குளிகை நேரம்னு. ஆனாலும் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரையும் குளிகை நேரம். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முந்தும் பிந்தும் அன்றைக்கு சூரிய உதயத்தை பொறுத்து. ஆனால் பொதுவாக நீங்கள் ஞாபகம் வச்சுடுங்கோ, மத்தியானம் பன்னெண்டு மணி டு ஒன்றரை மணி, பன்னெண்டு மணியில் இருந்து ஒன்று முப்பது மணி வரையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் குளிகை நேரம். இந்த குளிகை நேரத்தில் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். முதல்ல காலையில் எழும்பி தலைக்கு குளியுங்கோ, கொஞ்சம் க பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு குளியுங்கோ, இல்லாட்டி கொஞ்சம் மஞ்சள் தூளை போட்டுட்டு குளியுங்கோ, அல்லது கொஞ்சம் என்ன சொல்லுவோம் அருகம்புல் போட்டு குளிக்கலாம், துளசி போட்டு குளிக்கலாம். இந்த மாதிரி குளிக்கிற தண்ணியை புனிதப்படுத்திட்டு குளியுங்கோ. குளித்ததுக்கு பிறகு பன்னெண்டு மணி மட்டும் யாரிடமும் பேசக்கூடாது. எப்பவும் மந்திரத்தை படிக்கிறதா இருந்தாலும் விரதம் இருக்கிறதா இருந்தாலும் ஒரு விஷயம் ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் செய்யும்போது வளவலண்டு பேசக்கூடாது. பேச்சை குறைத்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு உள்ளுக்கு செயல்பாடு அதிகரிக்கும். சரி, ஒரு பேப்பர் எடுத்துக்கொள்ளுங்க. நல்ல வெள்ளை பேப்பர், சதுரமான வெள்ளை பேப்பர் ஒன்று எழுதி அந்த பேப்பருக்கு சந்தனம் குங்குமத்திலெல்லாம் நாலு பக்கம் பொட்டு, நடுவுலையும் நாலு பக்கம் வச்சுட்டு திருச்செந்தூர் முருகன் துணை, எப்பவும் சிக்கலை தீர்க்கும் சிங்கார வேலன். முருகன் தான் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய முதல் கடவுள். அதுலேயும் திருச்செந்தூர் முருகன் வந்து ரொம்ப விசேஷம். திருச்செந்தூருக்கு போய் உங்களுடைய பிரச்சனையை மனமுருகி சொல்லிவிட்டால் உடனே பிரச்சனை தீர்ந்துடும். நிறைய பேர் என்னுடைய அனுபவத்திலையும் இருக்குது, நான் சொல்லி நிறைய பேர் போயிருக்கணும். தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய ஆற்றல் திருச்செந்தூர் முருகன். பழனி முருகன் வேற, திருச்செந்தூர் முருகன் வேற, திருத்தணி முருகன், திருச்செந்தூர் முருகன். சரி, பேப்பரில் எழுதிட்டு முதல்ல பேப்பரில் எழுதுங்கோ, ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் துணை. ஓம் எல்லாத்துக்கும் ஓம் எழுதுறது சரி. ஸ்ரீ என்றால் லக்ஷ்மி கடாட்சம் பொங்கிய ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் துணை. நிறைய முருகன் இருந்தாலும் திருச்செந்தூர் முருகன் துணை என்று எழுதி கொள்ளுங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய கோரிக்கை, உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கலாம், அதெல்லாம் பெரிய லிஸ்ட்டு போடாதீங்க. முக்கியமான கோரிக்கை எது, முக்கியமான பிரச்சனை, என்னுடைய கடன் பிரச்சனையில் இருந்து நான் விடுபட வேண்டும், அப்படி ஒரு கோரிக்கை எழுதலாம். கல்வி, எனக்கு நல்ல கல்வி செல்வம் பெற வேண்டும், என்னுடைய மனைவிக்கு உடைய பிரச்சனைகள் தீர வேண்டும், இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையை, எனக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்க வேண்டும், எனக்கு சம்பள உயர்வு வேண்டும், நான் விரும்பிய இடத்திற்கு இடம் மாற்றம் வேண்டும், இந்த மாதிரி கோரிக்கையை எழுதுங்க ஒரு பேப்பரில். ஏதாவது ஒன்று தான் எழுதணும். நல்லா முருகனை நினைச்சு கொண்டு பதினோரு காசு வச்சு சிகப்பு துணியில் பதினோரு காசு வச்சு இந்த எழுதின கோரிக்கையையும் வச்சு ஒரு மூட்டையாக கட்டி திருச்செந்தூர் முருகனுடைய பாதம் படத்தில் பாதத்தில் வைத்து, அல்லது பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு போய் அங்கே வச்சு நல்லா மனமுருகி பிரார்த்தனை செய்துட்டு அதை வந்து ஒரு கிழமைக்கு பிறகு ஓடுகின்ற தண்ணீரில் அதை போட்டு விடுங்கோ. இல்லாட்டி கோயில் உண்டியெல்லாம் இந்த காசை போட்டு விடுங்கோ. இப்படி செய்து தொடர்ந்து ஒம்பது செவ்வாய்க்கிழமை குளிகை நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பொரு ஏதாவது ஒரு பிரச்சனையை நினைத்து வழிபாடு செய்து வந்தால், இதெல்லாம் எழுதாட்டியும் பரவாயில்ல, மனசில் நினைத்து கும்பிட்டு வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கும். என்ன நேர்களே, நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.